எர் காலங்கள் செயற்பட இருப்பது உளூராஜ் சபைகளாகும் அதனால் இந்த சபை என்னுடைய வெற்றி மிகவும் முக்கியமானது ஏனென்றால் இந்த உளூராஜ் சபைகள் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று சாதாரண தொட்டிலில் பழக்கத்திலிருந்து சுடுகால் செல்லும் வரைக்கும் சகல செயற்பாடுகள் இந்த உளூராஜ் சபை தேர்தலிலே யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா சபைகளிலும் விஷேடமாக பலமான ஒரு சபைகளை அமைத்துக்கொள்வதற்கும் அதன் மூலமாக எங்களுடைய அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கும் இல்லை ரகசியம் ஒன்றும் இல்லை அது அப்படி தான் நல்ல முடி நாங்கள் நினைக்கிறோம் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்டியாளர் கபில்லன் அவர்கள் தான் எங்களுடைய முதன்மை வேட்பாளர் வணக்கம் இன்று மிகவும் ஒரு வெற்றிகரமான ஒரு வேலை எங்களுக்கு முடிவடைந்திருக்கின்றது அதான் இம்முறை நாங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்கும் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்திருக்கின்றோம் வெற்றிகரமான முறையில் இரண்டாவதாக மக்கள் எல்லோருக்குமே தெரியும் கடந்த பொது தேர்தலின் சரி ஜனாதிபதி தேர்தலின் சரி எங்களை ஆற தழுவி கொண்ட மக்கள் யாழ் மாவட்ட மக்கள் இன்று நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்து மூன்று மாதங்கள் கடந்திருக்கின்றது இந்த மூன்று மாதங்களில் நாங்கள் பல்வேறு மாற்றங்களை செய்திருக்கின்றோம் என்று மக்களுக்கு நன்றாகவே தெரியும் அந்த வகையில் விஷேடமாக நாங்கள் இப்பொழுது கூடுதலாக முன்னெடுக்கின்ற செயற்பாடு தான் வேறதுமல்ல கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்திருக்கின்றோம் இம்முறை வரவு செலவு திட்டத்தின் மூலமாக அதே போன்று யாழ் மாவட்டத்திற்கும் கூட நாங்கள் பெருந்தொகையான நிதி ஒதுக்கீடுகளை செய்திருக்கின்றோம் அந்த வகையில் எங்களுக்கு ஒரு விஷேடமாக எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற சகலவிதமான அபிவிருத்தி வேலைகளும் மிகவும் சுதந்திரமாக செயற்படுவதற்கான ஒரு களமாக தளமாக எதிர்வர காலங்களில் செயற்பட இருப்பது உள்ளூராட்சி சபைகளாகும் அதனால் இந்த சபை என்னுடைய வெற்றி மிகவும் முக்கியமானது ஏனென்றால் இந்த உளுராஜ் சபைகள் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று சாதாரண தொட்டிலில் பழக்கத்திலிருந்து சுடுகால் செல்லும் வரைக்கும் சகல செயற்பாடுகளுக்கும் உறுதுணையாக இருப்பது அல்லது அந்த இவைகளை தீர்மானிப்பது வேறு எதுவும் இந்த உள்ளூராட்சி சபைகளாகும் உள்ளூர் ஆட்சி நிர்வாகமாகும் அப்போ அந்த நிர்வாகம் சரிவர செயற்படுகின்ற பட்சத்திலேயே எங்களுடைய சிறுவர் பாடசாலைகள் பாலர் பாடசாலைகள் சிறுவர் பராமரிப்பு நிலையங்கள் சரிவர செயற்படுகின்ற போதே ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றத்தையோ ஒரு சமூகத்தினுடைய செல்லுகின்ற திசை என்ன என்று கூட எங்களால் இன கண்டு கொள்ள முடிவது இவைகள் சரிவர இயங்கினால் மாத்திரம் ஆனால் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இதனால் வரைக்கும் இந்த உள்ளூராட்சி சபைகள் என்பது அது மீண்டும் இந்த நாட்டில் அரசியல்வாதிகளுடைய களமாக தளமாக அல்லது அவர்கள் அடுத்து ஆட்சிக்கு வருவதற்கு அல்லது மாகாண சபைக்கு செல்வதற்கு அல்லது கன்றக்கு எடுத்துக்கொள்வதற்கு அதில் லஞ்சத்தில் ஈடுபடுவதற்கு அல்லது ஊழல் புரிவதற்கு ஆன கலங்களாகவே இவைகள் செயற்பட்டிருக்கின்றன அதனால் இந்த நிலைமைகளை மாற்ற வேண்டும் இதை மாற்ற வேண்டும் என்று தான் பொதுமக்கள் பொது தேர்தலில் எங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள் யாழ் மாவட்டத்தில் முதலாவது கட்சியாக அதனால் நாங்கள் மக்களிடம் கேட்கின்றோம் நாங்கள் அன்று மக்களுக்கு அளித்த வாக்குறுதி மக்களுக்கு சொன்ன வார்த்தைகளை கடுகளவேனும் மீற மாட்டோம் என்கின்ற உறுதியை நாங்கள் மீண்டும் வழங்குகின்றோம் அந்த வகையில் இந்த உள்ளூராஜ் சபை தேர்தலிலே யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா சபைகளிலும் விசேடமாக பலமான ஒரு சபைகளை அமைத்துக் கொள்வதற்கும் அதன் மூலமாக எங்களுடைய அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கும் அதன் மூலமாக எங்களோட சமூகத்தில் ஒரு ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை இடுவதற்கு தேசிய மக்கள் சக்திக்கு திசை காட்டிக்கு வாக்களியுங்கள் என்று யாழ் மாவட்ட மக்களிடம் நாங்கள் மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் கேட்டுக்கொள்வோம் யாழ் மாநகர சபை வேட்பாளரை நாங்கள் இன்னொரு அரை மணி சொல்லலாம் என்று இருந்தோம் அதனால அரை மணி தியானம் பொறுத்து கொள்ளுங்க அதன் பிறகு அது மாநகர சபை வேட்பாளரே உங்கள் மத்தியில் வந்து உரையாற்றுவார் இல்லை ரகசியம் ஒன்றும் இல்லை அது அப்படிதான் நல்ல முடி நாங்கள் நினைக்கும் இதில் ரகசியம் எதுவும் கிடையாது நான் அதை நானும் சொல்றதா இருந்தால் ஓப்பனாக சொல்லணுமாக இருந்தால் எங்களுடைய மாநகர சபையினுடைய முதன்மை வேட்பாளர் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கபிலன் அவர்கள் தான் எங்களுடைய முதன்மை வேட்பாளர் அதில் உரிமறை கிடையாது நாங்கள் எதுவும் உரிமை மறைவு நாங்கள் பார்த்தோம் இன்னமும் நோமினேஷன்லாம் முடிஞ்சு வந்த பிறகு நாங்கள் உங்களிடம் சொல்லலாம் என்று சரியா நீங்கள் இல்லாட்டி இதை துறவி துறவி கேட்பீங்க அதனால விட அதையும் நாங்கள் சொல்லி வைக்கிறோம் அவர் தான் எங்களுடைய வேட்பாளர் அதனால் வெற்றி வேட்பாளர் அது சகல வழிகளையும் யாழ் மாவட்டத்துக்கு யாழ் நகர சபைக்கு பொருத்தமானவர் யாழ் மக்களுக்கு பொருத்தமானவர் அதே நேரத்தில் சமூக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி பாடசாலை மாணவர்கள் பிள்ளைகள் அனைத்துவர் மத்தியிலும் மிகவும் ஒரு அன்பை பெற்ற ஒரு இனிமையான தோழர் எங்களுடைய இல்லை அரசியல் பழிபாகங்கள் கிடையாது நாங்கள் உருவிடயத்தை மறந்துவிடக்கூடாது ஏன் கேட்டால் நாங்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் மத்தியில் சொல்லுகின்ற கருத்துக்கள் என்பது அந்த கருத்துக்கள் மூலமாக நாட்டினுடைய அபிவிருத்திக்கோ அல்லது ஒரு சமூக முன்னேற்றத்திற்கோ மக்களுடைய மனங்களை புண்படுத்தாது கருத்துக்களை சொல்ல வேண்டிய கடப்பாடு பொறுப்பு யாருக்கும் யாருக்குமல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கின்றது ஆனால் அந்த வகையில் கடந்த காலங்களில் அவ்வாறான ஒரு தடை செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய கூட்டுக்கள் கருத்துக்கள் என்னவென்று நான் சொல்ல வேண்டியதில்லை இங்கே இருக்கின்ற மக்களுக்கு நன்றாக தெரியும் அது மாத்திரமல்ல அது நாங்கள் எடுத்த தனிப்பட்ட எடுக்க முடிவு பாராளுமன்றத்தில் அனைவராலும் சேர்ந்து எடுக்கப்படுகின்ற முடிவு அந்த முடிவு அது சம்பந்தமாக எனக்கு தனிப்பட்ட ரீதியாக எதுவும் சொல்ல முடியாது அரசியல் கைதிகளுடைய விடுதலை காணி விடுவிப்பு நாங்கள் அன்று சொன்னது போல் இன்றும் சொல்லுகின்றோம் இந்த காணி இங்குள்ள மக்களுக்கு சொந்தமானது மாற்று கருத்து கிடையாது அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் அதுவும் மாற்று கருத்துக்கு கிட கிடையாது நிச்சயமாக இவைகள் சொல்வது போன்று நாங்கள் செய்கின்ற வேலைகளுக்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றோம் ஆரம்பிக்கப்படுகின்ற முன்னெடுப்புகள் அல்ல முன்னெடுப்புகள் போய்கொண்டிருக்கின்றது இது அதாவது நாளைக்கு நாலாண்டைக்கும் கூட இது ஒரு நேரம் நடைமுறைக்கும் கூட வரலாம் பட்டலாந்த கொலை சம்பந்தமாக இது உங்களை எல்லோருக்குமே தெரியும் பட்டலாந்தையில் வதை முகாமில் கொன்றளிக்கப்பட்டவர்கள் எங்களுடைய சகாக்கள் எங்களுடைய சகோதரர்கள் லட்சக்கணக்கான சித்திரவதை செய்யப்பட்டு அந்த வதை முகாம்களில் அந்த வதை முகாம்களில் நானும் கூட ஒரு சில நாட்களாக இருந்திருக்கின்றேன் அவ்வாறான வதை முகாம் அப்போ அந்த வகையில் இந்த இவ்வாறான வதை முகாம்கள் இன்றைக்கு வெளிவருகின்றது உண்மை ஆனால் நாங்கள் ஒருவடையத்தை சொல்லுகின்றோம் அந்த வதை முகாமில் இறந்து போனவர்கள் எங்களுடைய சகாக்கள் தான் ஆனால் அந்த சகாக்கள் இருக்கின்ற பொழுது அவர்கள்லாம் அவர்களுடைய எதிர்பார்ப்பு கொண்டு இருந்தது அதாவது இந்த நாட்டுக்கு ஒரு நல்லது ஒரு தேசத்தை உருவாக்கி மக்களுக்கு சமத்துவத்தின் அடிப்படையில் வாழ வைக்க வேண்டும் என்பதே அந்த தோழர்களுடைய அந்த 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 சகாக்களுடைய எதிர்கா எதிர்பார்ப்புகளாகும் அதனால் எங்களுடைய பொறுப்பு இருக்கின்றது இந்த பட்டலதை வதை முகாமை மாத்திரம் வரையறுத்து விசாரிப்பதல்ல அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்ததில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அதன் பிறகு எழுபதாம் ஆண்டுகளில் எழுபத்தி ஏழாம் ஆண்டு எழுபத்தெட்டாம் ஆண்டு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எண்பதாம் ஆண்டு எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகத்தை எழுத்தி சாம்பலாக்கி என்ன தொண்ணூற்றி ஏழாயிரம் புத்தகங்களை கொளுத்தியதெல்லாம் விட்டி நாங்கள் விட்டுவிட்டு அதன் பிறகு எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை கலவரத்தின் பொழுது ஆயிரக்கணக்கான தமிழர்களை கொன்றொழித்த பாவிகள் வேறு யாருமல்ல இந்த ரணில் விக்ரமசிங் அவருடைய கட்சி அதன் பிறகு இந்த நாட்டில் யுத்தம் படு படுகொலைகள் சித்திரவதைகள் அனைத்தையும் அடக்குமுறை சட்டங்களா பயங்கரவாத தடை சட்டமா பயங்கரவாத தடை சட்டத்தின் நாட்டில் கொலை கலாச்சாரமா பாதாள சௌஸ்டியா போதா அனைத்தையும் சீரழித்த பாவித்தனமான நடவடிக்கைகள் எடுத்தவர்கள் வேறு யாருமல்ல இந்த ஐக்கிய தேசிய கட்சி இந்த ரணில் அதனால் ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக பல வேண்டும் அல்லது அந்த நடவடிக்கைகள் எடுத்தவர் அந்த ஆட்சியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது முக்கியம் ஆனால் நாங்கள் அதை அனைத்தையும் இந்த பற்றராந்தைக்கு மாத்திரம் வரையறுக்க கூடாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு இருந்த போதிலும் கூட பற்றாந்தை வதை முகாமனுடைய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது அந்த அறிக்கையை நாங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கின்றோம் எதிர்விற்காலங்களில் அது தொடர்பான விவாதமும் இடம்பெறும் அதன் பிறகு இதற்கு ஏதுவான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதுதான் அதில் எந்த விதமாக அதான் சொன்னால் அதில் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அதான் நான் சொல்கிறப்ப இன்னைக்கு நாற்பத்தெட்டாம் ஆண்டில் இருந்து இந்த நாட்டில் கொலை களமாக இருத்த கலரியாக இருத்த காடாக மாறியதுதான் இலங்கை விண்ட வரலாறு அதனால நாங்கள் அதுகளை கண்டு ரசிக்கின்ற புசிக்கின்றவர்கள் அல்ல நாங்கள் அதற்கு இனிமேலாவது முற்றுப்புள்ளி வைக்கும் அதனால் இந்த விசாரணைகளின் பொழுது நாங்கள் சொல்லுகின்றது தான் நான் அதை முதலில் சொன்ன எண்பத்தி மூணாம் ஆண்டில் இருந்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு எழுபத்தி ஏழு எட்டாம் ஆண்டில் இருந்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் இருந்தும் கூட இந்த நாட்டில் தமிழ் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் படுகொலை செய்யப்பட்டு இருக்கின்றார்கள் தார் வாலியில் கொதிக்கின்ற வாலியில் போட்டு குழந்தைகள் கூட கொன்ற சம்பவங்களும் கூட இருக்கின்றது அதனால் இவைகள் எல்லாருக்கும் விசாரணைகள் இருக்கின்றது அது அவைகளைத்தான் தொடர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்